பாமகவில் நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையே மோதல் தொடர்ந்து வருகிறது. அன்புமணியை தலைவர் பதவியில் இருந்து நீக்கிய ராமதாஸ் தலைவர் பதவியை தாமே வைத்துக் கொள்வதாக அறிவித்தார். இதன் பின் இருவருக்கு இடையில் மோதல் நடந்து வரும் சூழலில் பாமகவில் யாருக்கு அதிகாரம் என்ற சூழலில் நிற்கிறது. பாமகவுக்கு மொத்தம் 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். அவர்களில் மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம், தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகுமார் ஆகியோர் அன்புமணிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். பெண்ணாகரம் சட்டமன்ற உறுப்பினர் ஜி.கே. மணி, சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் ஆகியோர் ராமதாசுக்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில்தான் பாமக தலைவர் அன்புமணி தலைமையில் அண்மையில் சேலம் மற்றும் தர்மபுரி மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்ற நிலையில் அதே மாவட்டங்களை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களான அருள், ஜி.கே. மணி ஆகியோருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பாமகவில் நடந்து வரும் அதிகார போட்டியில் அன்புமணியின் ஆதரவாளர்களை ராமதாஸ் நீக்குவதுடன் அந்த பதவிகளுக்கு புதியவர்களை நியமனம் செய்தும் வருகிறார். இந்நிலையில் பாமகவின் சேலம் மேற்கு மாவட்ட செயலாளரும் மேட்டூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சதாசிவம் இன்று அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். அவரை நீக்கி உத்தரவிட்டுள்ள கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் புதிய மாவட்ட செயலாளராக மேட்டூர் அணை வட்டத்திற்குட்பட்ட வெடிக்காரனூர் வி. ராஜேந்திரனை நியமித்து உத்தரவிட்டுள்ளார். புதிதாக நியமிக்கப்பட்ட ராஜேந்திரனுக்கு மேட்டூர், ஓமலூர் ஆகிய 2 சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அதேபோல பாமக எம்எல்ஏ மயிலம் சிவகுமாரின் கட்சி பதவி பறிக்கப்பட்டுள்ளது. மயிலம் சிவகுமார் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளராக செயல்பட்டு வந்த நிலையில் அவர் நீக்கப்பட்டு அந்த பதவிக்கு கனல் பெருமாள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். எனவே கட்சியின் பொறுப்பாளர்கள் இந்த புதிய நிர்வாகிகளுக்கு ஒத்துழைப்பு அளிக்குமாறும் ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். பாமக சட்டமன்ற உறுப்பினர்கள் 2 பேரின் மாவட்ட செயலாளர் பதவிகள் பறிக்கப்பட்டு உள்ளது பாமகவினர் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அன்புமணியை செயல் தலைவராக நியமனம் செய்த அவர் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகளையும் மாற்றினார். இதுவரை மொத்தமாக 78 புதிய மாவட்ட செயலாளர்களையும் 61 புதிய மாவட்ட தலைவர்களையும் ராமதாஸ் நியமனம் செய்துள்ளார். இன்னொரு பக்கம் அன்புமணி மாவட்ட அளவில் பொதுக்குழு கூட்டத்தை நடத்தி வருகிறார். இதனால் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையிலான மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் பாமகவில் நியமனம் செய்த புதிய நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் தைலாபுரத்தில் நடைபெற்றது. புதிய நிர்வாகிகள் சிலரை அறிமுகம் செய்ததோடு பாமகவின் இணை பொதுச் செயலாளராக சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருளை நியமனம் செய்து அறிவித்தார். இதன் பின் செய்தியாளர்களை சந்தித்து ராமதாஸ் பேசுகையில், ஆகஸ்ட் 10ஆம் தேதி பூம்புகாரில் பாமக மகளிர் மாநாடு நடக்க உள்ளது.
அதனை வெற்றிகரமாக நடத்த முடிவு செய்திருக்கிறோம். அது குறித்து ஆலோசனை செய்வதற்காக புதிதாக நியமனம் செய்யப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் தலைவர்களை மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்யவும் இந்த கூட்டம் நடைபெற்றது. பாமகவின் இணை பொதுச் செயலாளர் பதவி எம்எல்ஏ அருளுக்கு அளிக்கப்பட்டது. அவருக்கு இமயமலை உயரத்திற்கு பொறுப்பு கொடுத்துள்ளோம். எப்போதும் என்னுடன் தான் இருப்பார். அதேபோல் பாமக எந்த கூட்டணியில் இணைந்து போட்டியிடும் என்பதை இன்னும் முடிவு செய்யவில்லை. என்னுடன் இருக்கும் நிர்வாகிகளுக்கு தான் பாமக சார்பாக தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்படும். அவர்களுக்கே சீட் வழங்கப்படும். சட்டமன்ற தேர்தலில் வித்தியாசமான சிறந்த வெற்றி பெறும் கூட்டணி அமைக்கப்படும். பாமகவில் எந்த முடிவு எடுக்க வேண்டும் என்ற அதிகாரம் எனக்கே உள்ளது. கூட்டணி தொடர்பாக எதுவும் அதிகமாக சொல்ல முடியாது என்று தெரிவித்துள்ளார். பாமக நிறுவனர் ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்தில் புதிய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டினார். அதில் பங்கேற்க எம்எல்ஏ அருள் தைலாபுரம் வந்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அருள் பேசுகையில், ராமதாஸ் சொல்வதே எங்களின் முடிவு. இருவரும் இணைய வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். விரைவில் நடக்கும். அன்புமணி எனக்கு அண்ணன் போன்றவர். உடல்நலம் பாதித்து சிகிச்சையில் இருந்த போது அன்புமணி நலம் விசாரிக்கவில்லை. கூட்டு பிரார்த்தனை என்பது இறந்தவர்களுக்கு செய்வார்கள். நான் இன்னும் சாகவில்லை, உயிருடன் தான் இருக்கிறேன். அன்புமணி கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று தவிர்ப்பதற்கு யாராவது மருத்துவமனையில் சென்று சிகிச்சை எடுப்பார்களா? நான் அரசு மருத்துவமனையில் தான் சிகிச்சை எடுத்தேன். அதன் பரிசோதனை முடிவுகள் மருத்துவமனையில் உள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.